திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோமா. ரொம்ப அழகா போட்டிருக்கீங்க. 260 பூத் நம்பர் ஜான்சி அக்கா, வாழ்த்துக்கள்க்கா. நீங்க தான் எங்களுக்கு வாழ்த்து சொல்லணும், ஏன்னா நீங்க தான் கட்சியோட மூத்த நிர்வாகி. 282 தக்ஷதா குட்டி கோலம் போட்டிருக்கீங்களா? ரொம்ப அழகா போட்டிருக்கீங்க. இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திராவிட பொங்கல் விழாவில் பங்கேற்ற மகளிர் அனைவரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம். 261 பூத் நம்பர் 261 பேருக்கு என்ன? லட்சுமி. வாழ்த்துக்கள்மா, ரொம்ப அழகா பண்ணிருக்கீங்க. 266 பூத் நம்பர் பேருமா? கீதா ரேவதி. கீதா ரேவதி.
எடுத்துட்டேங்க.
அடுத்து பூத் நம்பர் 267. நான் தான் எல்லாம் ஒத்துக்க மாட்டோம், யாருன்னு சொல்லுங்கம்மா. உமாசங்கரி, உமாசங்கரி, உமாசங்கரி வாழ்த்துக்கள், சூப்பர்.
இதுல நல்ல ஹைலைட்டானது உலகத்துல போடுற மாதிரி போட்டேன், லைவ் போட்டேன்.
அடுத்து 212 72 272ங்கா சித்ராக்கா.
லைவ் ஓடி.
சித்ராக்கா வாழ்த்துக்கள், சூப்பரா இருக்கு. அடுத்தது 306. இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கோல போட்டியில் பங்கேற்ற மகளிர் அனைவரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வாழ்த்தி மகிழ்கிறோம். 232 பூத் நம்பர் பேர் சரஸ்வதி. சரஸ்வதி அக்கா. சரஸ்வதி அக்கா வாழ்த்துக்கள்க்கா. 271 பூத் நம்பர் காயத்ரி. காயத்ரி, வாழ்த்துக்கள் காயத்ரி, சூப்பரா இருக்கு. 279 மன்னாரி அக்காவா? 253 பண்ணாரி, வாழ்த்துக்கள் பண்ணாரி அக்கா. 201 பிருந்தா. 241 பிருந்தா. பிருந்தாவிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப அழகா இருக்கு. 226 பார்த்தாச்சா? யாருப்பா?
எடுத்துட்டு.
226 யாருமா? வசந்தா, வாழ்த்துக்கள், சூப்பரா பண்றீங்க. சமத்துவம் பொங்கட்டும், திராவிடம் பொங்கட்டும்.
கரும்பு என்ன கொஞ்சம் மகா மருகா மகா.
கோல போட்டி நிறைவடைந்து அடுத்ததாக கயிறிழுக்கும் போட்டி தொடங்க உள்ளது. மகளிர் அனைவரும் ரெடி ஆயிக்கோங்க. 282 பார்த்தாச்சு. 273 பூத் நம்பர். நேரம் முடிவடைந்தது. பேர் சொல்லுங்க அக்கா. கை முடி. சாதனா. சாதனா, வாழ்த்துக்கள் சாதனா.
அக்கா, விரைவாக முடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
293 booth number Kalavathi. 293 Kalavathi. Kalavathi அக்கா, வாழ்த்துக்கள்க்கா. 231 சாந்தி.
ராதாக்கா, ராதாக்கா, விரைவில் விரைவில் முடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அக்கா. அண்ணா முடிஞ்சது, நான் முடிஞ்சது அவளுக்கு.
மாவட்டத்திலிருந்து அழைப்புங்க, கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க சொல்றாங்க.
302 booth number.
அடுத்தபடியாக கயிறு இழுக்கும் போட்டிக்கு தயாராகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
311 யாருப்பா? 311 முடிஞ்சது.
தயவு செய்து இந்த கோலம் போட்டவங்க இந்த கோல போட்டியில் நிற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
யாரோட கோலமாவது பார்க்கணும் இல்லைம்மா? யாருக்காவது மிஸ் ஆயிருக்கா? எல்லாருக்கும் பார்த்தாச்சு இல்லம்மா? ஓகே, நன்றி.
வீரஞான புகழும் கலைஞர் பேரன் திருப்புகழை வடிவில் வந்த தமிழ் இளம் திராவிட தலைமை தாங்கும் உதயநிதி திருக்குவளை மண்ணில் வந்து தங்குதி திராவிடக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரர் களத்தில் வந்து காலம் கொடுத்த கடமையை இறங்காமல் புகழும் கலைஞர் பேரன்.
மைக் ஆஃப் பண்ணுங்க. இத்தனை மழையிலும் சிறப்பாக கோலம் போட்ட பெண்கள் அனைவருக்கும் கோவை வடக்கு மாவட்டத்தின் சார்பாகவும், இடையார்பாளையம் பகுதியின் சார்பாகவும், கோவை வடக்கு மாவட்ட விவசாய அணியின் சார்பாகவும், 35வது வட்டக்கழகத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Namaste and once again welcome back to Organizing. एक प्रोडक्टिव डे के लिए जरूर।